இந்த 4 பேரும் 4 விதமாக பேசுவாங்கல்ல, சமூக உறவுகள், சமூக விரோதிகள், அவங்கள பற்றி தான் இப்போ பேச போகிறோம். எதுக்காக அவங்கள பற்றி பேசணும் அப்படின்னா, ஒரு குடும்பம் ஒரு மாத காலம் வீட்டை விட்டே வெளியே வராமல் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிற அளவுக்கு இந்த 4 பேரும் பேசியிருக்காங்க. அப்படி என்ன பேசுனாங்க, என்ன தப்பு பண்ணியிருக்கிறாங்க இவங்களை வந்துட்டு வீட்டை விட்டு முடங்குற, வீட்டுக்குள்ளேயே முடங்குற அளவுக்கு பேசுறதுக்கு அப்படின்னா, அந்த அவங்க பொண்ணுக்கு வந்துட்டு உறுதி பண்ணியிருக்காங்க, மாப்பிள்ளை பார்த்து உறுதி பண்ணியிருக்காங்க. அது ஒரு குத்தம்னு சொல்லிட்டு அந்த உறவுகள்லாம், உறவுக்காரங்க, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க, இவங்க எல்லாம் அவங்கள ரொம்ப கேவலமாகவும் இழிவாகவும் பேசினதுனால ஒரு மாத காலம் வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்காங்க. இது நியாயமா? இப்படி அவங்க தனிப்பட்ட விஷயம் பற்றி இந்த 4 பேரும் 4 விதமாக பேசக்கூடிய இந்த சமூக விரோதிகள் செய்யறது சரியா அப்படின்னு சொல்லித்தான் இப்போ நாம பேச போறோம். என்ன யாரை பத்தி பேசுனாங்க என்று தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம். அதாவது ஒருத்தர் ஒல்லியானவங்க குண்டா, ஒல்லியா இருக்கிறவங்க குண்டா இருக்கிறவங்கள கல்யாணம் பண்ணா பிரச்சனை, சர்ச்சை பேச்சு வரும். 60 வயசாலு 40 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணா பிரச்சனை, சர்ச்சையாகும். மாற்றுத்திறனாளியே நல்லா இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணா பிரச்சனை, அதை பத்தி பேசுவாங்க. இந்த மாதிரி பணக்காரன் ஏழையை திருமணம் பண்ணக்கூடாது. இப்படி பல்வேறு விதமா மற்றவங்களுடைய வாழ்க்கையில, தனிப்பட்ட வாழ்க்கையில ஒருத்தர் திருமணம் பண்ணிக்கிட்டாக்க அவங்கள போயிட்டு இப்படி பணத்துக்காகத்தான் பண்ணாங்க, சுகத்துக்காகத்தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பேசுறது எந்த விதத்துல அது சரியாக இருக்க முடியும்? ஏன் அப்படி பேச வேண்டிய? இதனால பாதிக்கப்பட்டவங்க யாரு? அவங்க திருமணத்தினால நீங்க என்ன பாதிக்கப்பட்டுட்டீங்க, எதுக்காக அதை பேசணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சென்ற வாரம் கூட, சென்ற மாதம் ஒரு திருமணம் நடந்தது. அது வந்து இணையத்தில் வந்து வைரலாகிக்கிட்டே இருந்தது. அதாவது ஒரு 60 வயசாளு, அவர் வந்து சினிமா டைரக்டர் கேரளாவில், 60 வயசாளு 40 வயசு ஒரு நடிகையை வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. மறுமணம், அவங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க, மறுமணம் பண்ணிக்கிட்டாங்க. அதை வந்துட்டு எல்லாம் பார்ப்பன திமிரு, பணத்துக்காக பண்ணிக்கிட்டாங்க, இது ஐயன் தாலி எடுக்க கொடுப்பாருன்னு நினைச்சோம், ஆனா ஐயனே தாலி கட்டிவிட்டாங்க, பாப்பானே தாலி கட்டிவிட்டாங்க அப்படின்ட்டு அந்த திருமணத்தை பத்திட்டு ஒரு மாசமா அது வந்து வைரல் ஆகிட்டே சுத்திட்டு இருந்தது. அந்த பெண் திருமணம் செய்து கொண்ட அந்த கேரளா நடிகை தீபான்றவங்க ரொம்ப மனம் வருந்தி, நான் இந்த திருமணத்தை எல்லாரும் வரவேற்பாங்க, ஏன்னா அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க அத்தனை பேர்த்தோட சம்மதத்தோடையும் திருமணம் பண்றாங்க. ரெண்டாவது அவங்களுடைய பிள்ளைங்க ரெண்டு பேரும் பக்கத்திலேயே இருக்காங்க, பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு திருமணம் பண்றாங்க, மறுமணம் பண்ணிக்கிறாங்க. அது எல்லாரும் வரவேற்பாங்கன்னு நினைச்சாக்கா இப்படி எங்களை எல்லாரும் சோசியல் மீடியாவில் வந்துட்டு பேசுறீங்க, அவதூறு பேசுறீங்க என்று சொல்லி அவங்க வந்து வருத்தப்படும்படி ஒரு வருத்தப்பட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்படி அது அமைஞ்சிருக்கு. இதையெல்லாம் பேசுறதுக்கு யார்? நீங்க யார்? சோசியல் மீடியா உங்களுக்கு வந்து எழுத்துரிமை பேச்சுரிமை இருக்குன்றதுக்காக ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி பேசுறதுக்கு நீங்க யார்? இது சென்ற மாதம் நடந்த திருமணம். இப்போ அந்த பையனால இல்லற வாழ்க்கையிலேயே ஈடுபட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அக்ஷயா போய் யாருக்கிட்டையாவது புகார் சொல்லியிருக்கா? எங்கேயாவது கண்ணீர் விட்டுருக்கா? ஏன் அப்படி கண்ணீர் விட்டுருந்தா எல்லாரும் சோசியல் மீடியாவிலையும் சரி, ஏன் புகாரே போய் சமூக ஆர்வலர் என்ற எண்ணத்தோட சமூக ஆர்வலர், சமூக பாதுகாப்பாளர், மனித உரிமை ஆணையம் என்ற பேர்ல போய் புகார் கொடுக்கலாம். மனித உரிமை ஆணையம் கையில் எடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பொண்ணோட விருப்பத்தை மீறி இல்லற வாழ்க்கையிலே ஈடுபட முடியாத ஒரு நபருக்கு போய் ஒரு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க என்று சொல்லி மனித உரிமை ஆணையமே தானாக முன் வந்து வழக்கு தொடுத்து கேஸ் நடத்தலாம். அப்படி ஒன்று நடந்திருந்தா, அந்த பொண்ணோட விருப்பம் இல்லாமல் நடந்திருந்தா செய்யலாம். ஆனா இது சட்டத்துக்கு உட்பட்டு ஒருத்தரை ஏழையா இருந்தாலும் பணக்காரா இருந்தாலும் அவங்களால இல்லற வாழ்க்கையில் ஈடுபட முடியுமோ முடியாதோ, அது பொண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் ரெண்டு பேத்துக்கு பிடிச்சி போச்சுன்னா அது யாரும் அந்த திருமண வாழ்க்கையில தடையிட முடியாது. அவங்க பட்ட வாழ்க்கை, அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில இந்த அப்பா அம்மா குடும்பம், இந்த ரெண்டு குடும்பமுமே தலையிட முடியாது. ஏன்னா அவங்க அவங்க வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிற உரிமை அவங்கவுங்களுக்கு இருக்கு, சட்டப்படி இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த சோசியல் மீடியன்ஸ் யாரு இதை பத்தி கருத்து சொல்றதுக்கு? ஒரு 15 வயசு பொண்ணு, 60 வயசு ஆளு வன்புணர்வு பண்றான். இந்த கேஸ் தினமும் நடக்குது. இதை பத்தி யாராவது பேசி அதை வந்து சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் ஆயிருக்கா? ஒரு பெண் பிள்ளைகளை இப்படி 15 வயசு, 9 வயசு, 10 வயசு பிள்ளைங்களை வன்புணர்வு தினம் இதில் பேப்பர் நியூஸு இதுதான். இன்னைக்கு வந்துட்டு பேப்பரை திறந்தா, நாளிதழை திறந்தா இதுதான் நியூஸாக இருக்குது. அதை பற்றி பேசுறதுக்கு இந்த சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க யாராவது அந்த அந்த செய்தி என்னைக்காவது இதாக இருக்கா? சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆயிருக்கா? இந்த பொண்ணு அக்ஷயாவும் தனுஷும் மேஜர் தனிப்பட்ட அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது பணத்துக்காகவோ சுகத்துக்காகவோ எதுக்கோ ஒன்று. அந்த பொண்ணுக்கு ஆடம்பர வாழ்க்கை பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த என் சுகத்தை விட்டு கொடுத்துட்டு இந்த நான் ஆடம்பர வாழ்க்கையை வாழ்றேன்னு முடிவு பண்ணிருச்சு. அதை கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யார்? யார் அதை பத்தி பேசுறதுக்கு? எப்படி பேசலாம்? இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் திரைப்படத்தில் நடந்தா அது வந்து blockbuster movie, super hit movie. அந்த படத்தில் இருக்கிற பாட்டு ஹிட் ஆகும், சண்டை ஹிட் ஆகும், அது வந்து அவார்ட் ஃபில்மா போகும், தேசிய விருதுக்கு பரிந்துரைக்கப்படும், தேசிய விருது வாங்கும். அந்த படம் வந்து பெரிய அளவில் பேசப்படும், எல்லா ஜனங்களும் போய் ரசித்து பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டாக்க வாழ்வே மாயம்னு ஒரு அற்புதமான ஒரு காதல் காவியம் அந்த படம். அந்த படத்துல வந்து கமல்ஹாசனும் ஸ்ரீதேவியும் நடிச்சிருப்பாங்க. அதுல வந்து ரெண்டு பேரும் காதலர்கள், மனம் விரும்பி காதலிப்பாங்க உருகி உருகி. அந்த காதலை திருமணம் பண்ணிக்கலான்னு போற நேரத்துல கமல்ஹாசனுக்கு கேன்சர் நோய் இருக்குதுன்ட்டு கண்டுபிடிச்சிருவாங்க மருத்துவர்கள். அப்போ தன் காதலி பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக காதலிக்கிட்ட இருந்து கமல்ஹாசன் விலகி வர்றாரு. விலகி வந்து தன்னுடைய காதலியை காப்பாற்றணும், தன்னை காதலி வந்து தன்னை வந்து தப்பானவனா காட்டிக்கிட்டு தன் காதலிக்கிட்ட இருந்து இவர் வந்து பிரிஞ்சு வந்து விலை மாதராக இருக்கக்கூடிய ஸ்ரீபிரியா கிட்ட அடைக்கலமாகிறாரு. அப்படி அடைக்கலமாகிற இடத்துல ஸ்ரீபிரியா வந்து தனக்கு ஒரு கௌரவமான வாழ்க்கை வேணும், ஒரு மரியாதை வேணும் இந்த சமூகத்துல என்று விலை மாதராக இருக்கக்கூடிய ஸ்ரீபிரியா சாக போற கமல் கையில தாலி கட்டிக்கிங்க, என்ன திருமணம் பண்ணிக்கிங்க, நான் இன்னாரோட கணவர்னு சொல்றதுக்கு எனக்கு மரியாதை இருக்கு, கௌரவம் இருக்கு என்று சொல்லி சாக போற நேரத்துல தாலியை கட்டிட்டு செத்து போயிடுவார் கமல்ஹாசன். அந்த படம் பிளாக் பஸ்டர் மூவி, ஹிட் அடிக்கும். அதை போய் மக்கள் எல்லாம் ரசிச்சு பார்த்தாங்க. அதே போலதான் உதயகீதம்னு ஒரு படம். அந்த படத்துல வந்து மரண தண்டனை கைதியாக வந்து நடிகர் இவர் மோகன் இருப்பார். அந்த மரண தண்டனை கைதியை நடிகை ரேவதி விரும்பி அவங்கள பரோலில் கூட்டிகிட்டு வந்து மோகனை வந்து திருமணம் பண்ணுவாங்க. அந்த படம் அவ்வளோ பெரிய ஹிட் ஆனது. அந்த படத்தில் இருக்கிற பாடல்கள் எல்லாம் ஹிட்டு. எல்லா மக்களும் போய் பார்த்து அந்த படத்தை 100 நாள் ஓட வச்சாங்க, பாஸ் ஆயிடுச்சு படம்.
கமர்ஷியல் ரீதியாகவும் வெற்றி பெற்றது. அதே போலதான் உயிரோடு உயிராகன்னு ஒரு படம். அந்த படம் அஜித் குமாரும் ரிச்சா அகுசா என்ற ஒரு கதாநாயகியும் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துல கதாநாயகி தாய்மையுற்றால் இறந்துருவாங்க அப்படின்ட்டு மருத்துவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த பொண்ணு இந்த கதாநாயகி அஜித்தோட குழந்தைய சுமந்தே ஆக வேண்டும் என்று, தான் செத்தாலும் பரவாயில்ல என்று அந்த தாய்மை விடுவாங்க. அந்த படமும் நல்லா ஹிட் ஆனது. அந்த படத்துல வர பாடல்கள் எல்லாம் ஹிட் ஆனது. அப்போ இந்த படத்தை எல்லாம் விரும்பி போய் பார்த்து ஹிட் பண்றவங்க, அதுவே ரியல் லைஃப்ல நடந்தா அதை எவ்வளோ கேள்வி, இத்தனை விமர்சனம் பண்ணணும். அதுக்கும் ஒரு விமர்சனம் சொல்றாங்க, அது சினிமா ஸ்டைலு, சினிமாவில் தான் இதெல்லாம் சரிப்பட்டு வரும், ரியல் வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது அந்த பொண்ணுக்கு, அந்த பொண்ணு ஒன்றும் மனநோயாளி இல்லை இல்லை, ஏமாத்தி ஒன்றும் கல்யாணம் பண்ணல, விவரம் தெரியாம முடிவெடுக்க தெரியாத பொண்ணு இல்லை இல்லை அந்த பொண்ணை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கு, அந்த பொண்ணு பெண் விரும்பி, அக்ஷயா வந்து விரும்பி தானே கல்யாணம் பண்ணினது. அதை ஏன் வந்துட்டு இது சினிமாவுக்கு தான் செட் ஆகும், வாழ்க்கைக்கு செட் ஆகாதுன்னு நம்ம யாரும் அதை சொல்றதுக்கு? இந்த மாதிரி தான் இந்த 4 பேரும் 4 விதமா பேசுறவங்களால தான் பல பேர் சமூகத்துல தினம் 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 4 பேரை பத்தியே தான் யோசிக்கிறாங்க. தன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும், எப்படி இருந்தா நம்மளுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு வாழ மாட்டேங்கிறாங்க. 4 பேருக்காகவே தன்னுடைய வாழ்க்கையவே வந்து சுருக்கிக்கிறாங்க, தன்னுடைய மகிழ்ச்சியை சுருக்கிக்கிறாங்க. அதுவும் இந்த சோசியல் மீடியா வந்ததுல இருந்து அடுத்தவங்க தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி பேசுறது ரொம்ப அதிகமாகி போயிடுச்சு. அதுக்காக தான் இந்த நம்ம இந்த 4 பேர் பத்தி நான் அவங்கள சமூக விரோதிகள்னு தான் நான் வந்து குறிப்பிட்டிருந்தேன். இந்த 4 பேரும் அடுத்தவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில எந்த அளவுக்கு தலையிடணுமோ அந்த அளவுக்கு தான் தலையிடணும். அந்த பொண்ணுக்கு ஒரு பொண்ணுக்கு பிரச்சனையா எல்லாரும் சேர்ந்து போய் குரல் கொடுக்கலாம், தப்பே இல்லை, உரிமைக்காக குரல் கொடுக்கலாம். ஆனா அவங்க வாழ்க்கையில விளையாடக்கூடாது, அது அவங்கவுங்க தனிப்பட்ட விஷயம். ஒரு பொண்ணு ஒரு கல்யாணத்தை, ஒரு திருமண வாழ்க்கை சரியில்லை, அதை டைவர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு திருமணம் பண்ணிட்டாக்க அதை வந்து விமர்சனம் பண்றது, எப்படி இப்படி இவங்க பண்ணலாம், இவங்க கேரக்டரை பத்தி. அதுவே ஆண் செஞ்சாக்கா அது வந்து வெளியே வரவே வராது. பெண்கள் எதை செஞ்சாலும் அதை வந்து போய் கிராஸ் கேள்வி கேட்டுக்கிட்டு அவங்கள வந்து அவங்க பெண்மையை அவங்க கேரக்டரை டேமேஜ் பண்ணிட்டு இருக்கிறது இதே வேலை தான் இவங்களுக்கு. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போட்டு நம்மளுடைய காணொலியை பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.